குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழக்கூடிய Irai Bhakthi Tv பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான பதிவாக இந்த பதிவை குழந்தைகள் மற்றும் பொதுமக்களின் எச்சரிக்கை அப்படின்னு ஒரு ஜோதிட பதிவு போடுறோம். இது மாதிரியான பதிவுகள் நம்ம இது வரைக்கும் இந்த சேனலில் போட்டதில்லை. இருந்தாலும் பொதுமக்களின் நலனுக்காகவும் நம்மளுடைய பார்வையாளர்களின் நலனுக்காக முதல் முறையாக உலகியல் ஜோதிடம் சம்பந்தமான ஒரு தகவலை நம்மளுடைய ஆய்வின் அடிப்படையில் இந்த பதிவை இதில் போடுறோம். நாடி மற்றும் பரிகார பிரசன்ன ஜோதிடம் ஆய்வு செய்யக்கூடிய மாணவன் அஸ்ட்ரோ மாவீரன். நான் இதில் என்னங்க சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம இப்போ நம்ம ஒரு வாழ்க்கையில் ஒரு அடிப்படையாக ஒரு ஜாதகத்தை வச்சு, ஒருவருடைய ஜென்ம ஜாதகத்தை வச்சு இந்த மாதிரியான கிரக இணைவுகள் ராசி கட்டத்தில் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான பாதிப்புகள், இந்த மாதிரியான நல்ல பலன்கள் எல்லாமே நடக்குதுங்க அப்படின்னு ஒரு சில பதிவுகள் போட்டோம். நிறைய ஆய்வு பண்ணிக்கிட்டே வந்தோம். மக்கள் மத்தியில் இந்த கிரக இணைவுகளுக்கு எல்லாம் நல்ல வரவேற்பு இருந்துச்சு, சரிங்களா? அதை அப்படியே அடிப்படையாக வச்சு உலகியல் ஜோதிடம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. எப்படின்னா, நம்ம ஒவ்வொரு உயிரும் இந்த பிரபஞ்சத்தில் ஜனிக்கும் பொழுது இருக்கக்கூடிய கிரக அதிர்வலைகளின் தன்மைகளை அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற வரைக்கும் அவங்க எப்படி அனுபவிப்பாங்க அப்படிங்கிறது அந்த கிரக எனர்ஜியை வச்சு கண்டுபிடிக்கிறது, சரிங்களா? சரி, அதே மாதிரி இந்த வருட கிரகங்களுடைய நகர்வுகள் உலகத்தில் ஒவ்வொரு மூலையிலும் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒரு சில சம்பவங்கள் செஞ்சுட்டே நடந்துகிட்டே வந்துகிட்டே இருக்குது. இதில் நம்ம தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு இதில் ஆய்வு பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய மொத்தமாக ஒரு இடத்துல உயிர் சேதமாகுது. இப்போ உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா, கும்பகோணத்தில் குழந்தைகள் வந்து இறந்தாங்க இல்லையா?
இரண்டாயிரத்தி நாலு ஜூலை பதினாறு.
மொத்தமாக ஒரு தொண்ணூற்றி ரெண்டு குழந்தைகள் இறந்துடுறாங்க இறந்துடுறாங்க. மறுபடியும் வந்து ஒரு விமான விபத்தாகுது, ஒரு இரநூறு பேர் இரநூத்தி நாற்பது பேருக்கு மேலே மொத்தமாக இருக்கிறாங்க. மறுபடியும் இந்த மாதிரி கரூரில் வந்து ஒரு சம்பவமாகுது, மூச்சு திணறலில் கூட்ட நெரிசலில் வந்து ஒரு பரப்புரையின் போது வந்து இறக்குறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் நிகழ்வுகளை வந்து எடுத்து ஆய்வு பண்ணும்போது நமக்கு கிடைச்ச தகவல் இது வந்து யாரையும் பயமுறுத்துவதற்காகவோ அல்லது ஜோதிடம் வந்து பார்த்திங்கனாக்க மற்றவர்களை வந்து இது தவறான வழியில் கொண்டு செல்வதற்காகவோ கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சொல்கிறது ஒத்து போகுது அப்படின்னா ஏற்றுக்கோங்க, இல்லை அப்படின்னா அதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதில் நம்ம ஆய்வு பண்ண வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த ஜோதிடம் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியும், தெரியாதவங்களுக்கு புரிகிற மாதிரி நான் இந்த பதிவில் சொல்கிறேன், சரிங்களா? மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசி, மிதுனம் ராசி, கடகம் ராசி அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பஞ்சபூத தத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதில் வந்து மேஷம் ராசி வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு தத்துவம், ரிஷபம் நில தத்துவம், மிதுனம் காற்று தத்துவம், கடகம் வந்து நீர் தத்துவம், மறுபடியும் சிம்மம் வந்து நெருப்பு தத்துவம், கன்னி நிலத்தத்துவம், துலாம் வந்து காற்று தத்துவம், விருச்சகம் நீர் தத்துவம், தனுசு நெருப்பு தத்துவம், மகரம் நிலம் தத்துவம், கும்பம் காற்று தத்துவம், மீனம் நீர் தத்துவம். இந்த வான்மண்டலத்தில் உள்ள கிரகங்களில் சூரியன், சந்திரன் ஒளி கிரகங்கள் இல்லாமல் மற்ற துணை கிரகங்களாக குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன், சனி ஆகிய கிரகங்கள் இருக்குது. வான்மண்டலத்திலே புலப்படாத ஒரு சில கிரகங்கள் அப்படின்னா ராகு, கேது அப்படிங்கிற கிரகம். இந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகம் பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த ராசி கட்டத்தில் ஒவ்வொரு ராசி கட்டத்துலேயும் வந்து அது பயணிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இதில் நம்ம ஆய்வு பண்ண விஷயங்களில் ராகு அப்படிங்கிற கிரகத்துக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மாண்ட காரகன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காற்று அப்படிங்கக்கூடிய வெற்றிடம் எங்கே முதல் இருக்குது, எங்கே முடிவு இருக்குன்னு தெரியாது. வான் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துக்கு அதிபதி வந்து ராகு. மின்சாரம் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, அதனுடைய பவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக இருக்கக்கூடியதுக்கு ராகு கொடுக்குறாங்க. மரணக்காரகன் அப்படின்னு சொல்கிறாங்க ராகு. உயிர் பற்றாக இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ராகுக்கு பிடிக்காது. அந்த வகையில் ஒரு நாகப்பாம்பினுடைய தலைப்பகுதியாக ராகுவையும் ஒரு நாகப்பாம்பினுடைய வால் பகுதியாக கேதுவையும் சொல்லப்படுகிறார்கள். சரி, ராகு அப்படிங்கிற கிரகம் இந்த வருட நகர்வுகளில் எந்த எந்த பஞ்சபூத தத்துவத்தில் நகர்ந்து போகிறதோ அதற்கு தகுந்த மாதிரி ஒரு சில பாதிப்புகளை இந்த பூமியில் நிறைய இடங்கள்ல நடக்குது. இதை நம்ம நகர்த்தி பார்க்கும் பொழுது சரியாக காற்று ராசியில் போகும் பொழுது, இப்போ காற்று ராசி எது எதுங்க இருக்குது? காற்று ராசி வந்து கும்பம் ராசி காற்று ராசி. சரிங்க, இப்போ கும்பம் ராசியில் போயிட்டுருக்கு. அடுத்து துலாம் ராசி காற்று ராசி. ஒரு ராசியிலேருந்து எண்ணி வரக்கூடிய அஞ்சாவது ராசி ஒன்பதாவது ராசி, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே பஞ்சபூத தத்துவம் வரும். அதில் மிதுனம் ராசி காற்று தத்துவம், துலாம் ராசி காற்று தத்துவம், கும்பம் ராசி காற்று தத்துவம். இந்த காற்று தத்துவத்தில் ராகு பகவான் எந்தெந்த வருடங்கள்ல எல்லாம் போனாரோ அந்த வருடங்களில் பெரும்பாலும் நிறைய கோர விபத்துகள், மொத்த மொத்தமாக உயிர் சேதங்கள், நிறைய மக்கள் ஒன்றாக அழிகிறது, இந்த மாதிரி நடந்திருக்கு. எங்கெங்கே நடந்திருக்கு ஏதாவது ஒரு உதாரணங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். அதில் இப்போ இந்த இரண்டாயிரத்தி இரு இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் கோவிட் நைன்டீன், அதாவது நவம்பர் பத்தொம்போதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐடென்டிஃபை பண்ணப்பட்ட ஒரு வைரஸ், அதாவது இந்த கொரோனா அப்படிங்கக்கூடிய வைரஸ் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நவம்பரில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபது நவம்பருக்குள்ளே மிகப்பெரிய உயிர் சேதம் முழக்க முழுக்க கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேருக்கு மேலே உலகம் முழுக்க இருந்தாங்க. அப்போது ராகு எங்கே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய காற்று தத்துவத்தில் போயிட்டு இருந்துச்சு. காற்றிலே பரவக்கூடிய ஒரு கிருமி நாசினினால் பார்த்திங்கன்னா ஒரு தொற்று ஏற்பட்டு நிறைய உயிர் சேதம் ஏற்பட்டுச்சு. சரிங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு விமான விபத்து நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஒரு மிகப்பெரிய விமான விபத்து நடக்குது. மறுபடி இந்த விமான விபத்துகள் அகமதாபாத்தில் இதுக்கு முன்னாடி ஒரு விமான விபத்து நடக்குது.
இப்போ சமீபமாக ஒரு விமான விபத்து நடந்திருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். இந்த எல்லா விமான விபத்துகளுமே ராகு பகவான் வந்து காற்று ராசியில் போகும்போது தான் நடந்திருக்குது. உதாரணமாக இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூனில் ஒரு விமான விபத்து இரநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் இறக்குறாங்க. அப்போது இந்த காற்று தத்துவத்தில் ராகு பகவான் போகும் பொழுது இதில் திரிகோணங்களை கனெக்ட் பண்ணும் பொழுது ராகு ராகு இருக்கிற வீட்டிலிருந்து திரிகோண வீடான அஞ்சாவது வீட்டில் குரு போயிட்டுருக்கிறார். குருக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம், அதை எதுக்குங்க நீங்கள் வந்து திரிகோணம் போட்டு காட்டிருக்கீங்க அப்படின்னா, குரு வந்து உயிர்காரகன், ஜீவகாரகன், குழந்தைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காரக கிரகம் குரு பகவான். சரியாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த ஒரு சில விபத்துகளையே நம்ம வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும் பொழுது அந்த விமான விபத்துலேயும் நிறைய குழந்தைகள் இறந்து போயிருந்தாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபமாக ஒரு தடுப்பூசினால் பாதிக்கப்பட்டு ஒரு சில குழந்தைகள், அது இல்லாமல் இந்த ஒரு ஒரு மருந்து வந்து பாதிக்கப்பட்டு ஒரு பதினாறு குழந்தைகளுக்கு மேலே குழந்தைகள் இறந்துருக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ கரூரில் வந்து இந்த பரப்புரையின் போது மூச்சு திணறல் ஏற்பட்டு நிறைய இறந்தாங்க. அதுலேயும் குழந்தைகள் இறந்துருக்கிறாங்க. இந்த உயிர் சேதம் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாதிக்கப்படுறது இந்த திரிகோண ராசிகளில் குரு பகவானை ராகு தொடும் பொழுது, அதாவது ஜீவக்காரகனை உயிர்காரகனை மரணக்காரகன் தொடக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய உயிர் சேதமாகுது. நிறைய மொத்த மொத்தமாக இறக்குறாங்க. கும்பல் கூடக்கூடிய இடங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இறப்புகள் நடக்குது அப்படின்னா, ரெண்டுக்கு மேற்பட்ட மூணுக்கு மேற்பட்ட இறப்புகள் நடக்குது அப்படின்னா அதில் கண்டிப்பாக ராகு அப்படிங்கிற கிரகத்தினுடைய பங்கு வருது. இது ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. நம்மளுடைய சேனலில் இன்னொரு பதிவு போட்டிருக்கோம். அதில் தெளிவாக எந்தெந்த சம்பவங்கள் எப்பப்போ நடந்தது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
சரியாக ரெண்டாயிரத்தி நாலில்.
கும்பகோணத்தில் ஒரு தீ விபத்தாகி மொத்தமாக தொண்ணூற்றி ரெண்டு குழந்தைகள் இருந்தது. அப்போ என்ன நடந்துச்சு தெரியுங்களா? அப்போ உள்ள கோச்சார கிரகம் வந்து சரியாக ராகு பகவான் மேஷ ராசியில் போயிட்டு இருந்தார். மேஷம் வந்து நெருப்பு தத்துவம். அங்கே வந்து கோரமான தீ விபத்து ஏற்படுது. அதில் அதே வந்து பார்த்திங்கன்னா திரிகோணத்தில் ஐந்தாவது வீட்டில் சிம்மத்தில் குரு போயிட்டு இருந்தார். நேரடியாக குழந்தைகளே இறக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு அது ஒரு காரணம். இப்பொழுது குழந்தைகளுடைய இறப்பு நடந்திருக்குது அப்படிங்கிறத மேற்கோள் காட்டுறதுக்காக அடிப்படையான ஒரு பதிவு தான் இது. சரிங்க, இந்த பதிவை போட்டு நீங்கள் பொதுமக்களை ஏமாத்துறீங்களா இல்லை பயமுறுத்துறீங்களா, அப்படியே உங்களுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குதுனாலும் அதை எதுக்கு சொல்லி வந்து நீங்கள் வந்து விளம்பரப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிக்கலாம். இந்த ராகு குருவினுடைய தாக்கம் சரியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் நான்காம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய இதனுடைய அதிர்வலைகள் இருக்கும். சரிங்க, அதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? இந்த ராகுவினுடைய தாக்கம் ராகுவினுடைய அடுத்த இடப்பெயர்ச்சி வர வரைக்கும் இந்த கும்பராசியில் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? குழந்தைகளை வச்சுக்கிட்டு கும்பலான இடங்களுக்கு போகும் பொழுது கட்டாயம் கவனமாக போங்க.
ரொம்ப கும்பலான இடம்னு இல்லை, ஒரு கொஞ்சம் கும்பல் ஏற்பட்டாலும் அங்கே ராகுனுடைய அம்சம் வந்துடும். குழந்தைகள் மேஜராக பாதிக்கப்படுது அப்படின்னா பெரியவங்களுக்கு பாதிப்பு இருக்காதா? கட்டாயம் உயிரோடு உயிர் பற்றான காரகங்கள் பாதிக்கப்படக்கூடிய காலகட்டம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கும்பலாக இருக்கக்கூடிய வண்டி வாகனம், இப்போ உதாரணத்துக்கு பஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய கூட்ட நெரிசலோடு போகிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். இந்த பதிவு வந்து நீங்கள் கட்டாயம் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் வந்து பகிர்ந்து விடுங்க. இந்த பதிவில் உள்ள விஷயங்கள் அவங்க புரிஞ்சுக்கிட்டோம். அப்படி இல்லைன்னா ஒரு ஜோசியர் வந்து ஒரு பதிவு போட்டார், இது வந்து கும்பராசியில் வந்து ராகு பகவான் போகக்கூடிய காலகட்டம், குரு பகவான் மிதுனத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம், திரிகோண பாவங்கள்லாம் இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரைக்கும் மோசமாக இருக்குதான். எங்கே ஒரு பொதுக்கூட்டம் நடந்தாலும் இன்றைக்கி வந்து கரூரில் ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க, அதை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுகிறீங்களா? இல்லை. இந்த பதிவு வந்து போடுற நேரம் இன்றைக்கி வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம், சரிங்களா? இந்த தேதியை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம அக்டோபர் மாதம் சரியாக வந்து ஒரு பதினான்காம் தேதி ஒரு பதிவு போடுறோம். இந்த பதிவிலிருந்து வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்குள்ளே ஒரு சில கோர விபத்துகள் அல்லது மொத்தமாக உயிர் சேதங்கள், ஒரு சில பாதிப்புகள் அப்படிங்கிற மாதிரியான பாதிப்புகள் இருப்பதாக காட்டுகிறது. சரி, இதுதான் நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோமே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம பொதுமக்களுக்கு சொல்லலாம். இந்த கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களை தவிர்த்துடுங்க. இப்போ தேட்டராக இருக்கலாம், பீச்சாக இருக்கலாம், பார்க்காக இருக்கலாம், அல்லது ஒரு கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய கடைகளாக இருக்கலாம், குழந்தைகளை தூக்கிட்டு போகிறது, அல்லது மொத்தமாக உடல்நலம் பார்த்திங்கன்னாக்க கொஞ்சம் குன்றி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது, சரிங்களா? இது பொதுவாக சொல்லக்கூடியது கிடையாது. இந்த மாதிரி சம்பவங்கள் அடுத்து நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து ஆணித்தனமாக சொல்கிறோம். இதில் நம்மை தற்காத்து கொள்றதுக்காக நம்ம அடிப்படையாக செய்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கான்சியஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான், சரிங்களா? இது மாதிரி வருட கிரகங்களுடைய நகர்வுகளில் ராகு பகவானின் நகர்வுகள், கேது பகவானின் நகர்வுகள் ஒரு சில சம்பவங்களை நடத்திட்டு தான் போகும் அப்படிங்கிறத நம்மளால் ஆய்வு பண்ண முடியுது. இது முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்மளை நம்ம தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய கருத்து. மேலும் ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களோடு நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து தவிர்த்துக்கிறதுக்கெலாம் ஏதாவது வழி இல்லைங்களாங்க அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சில கேள்விகள் வந்து கேட்கலாம். ஒரு சில பாதிப்புகளுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு ஜோதிட நூல்கள், சூட்சமங்கள், குருமார்கள் சொன்ன விதிகளின் அடிப்படையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னாக்க தேவாலயங்களில் ஒரு கூட்டு பிரார்த்தனையாக கும்பலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேருக்கு மேலே அஞ்சு பேருக்கு மேலே வந்து நம்ம வந்து உட்காந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாராயணம் செய்யும்பொழுது இது போன்ற பாதிப்புகள் தவிர்க்கப்படும். அதையெல்லாம் பாராயணம் செய்கிற மாதிரியான ஒரு பொறுமையோ அல்லது அதுக்கு உண்டான புரிதலோ நமக்கு வந்து இப்போ கிடையாது. நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக பண்ணலாம். நம்ம சூழ்நிலை காரணமாகவே நான் வந்து ஒரு ட்ரெயினில் பயங்கரமான நெருக்கடியில் தாங்க போயிட்டுருக்கேன்.
நான் சூழ்நிலை காரணமாக பஸ்ஸில் வந்து ஒரு பயங்கரமான நெருக்கடியில் தாங்க போயிட்டுருக்கேன். என்னால் வந்து நீங்கள் சொல்கிற இந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே ரொம்ப சேஃப்டியாக இருக்க முடியுமான்னு தெரியல. என்னோடய குழந்தைகளாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், நாங்கள் ஏதாவது பண்ணிக்கலாமா போய்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் டெய்லி காலையில் எந்திரிச்சு சாதாரணமாக கூகுள் பண்ணாலோ அல்லது யூடியூப்பில் போட்டால் கூட விஷ்ணு சகஸ்ரநாமம் மிக அருமையாக வரும். காலையில் எந்திரிச்ச உடனே இதை போட்டுவிட்டு நீங்கள் அருமையாக கேட்டிங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பாதிப்புகளின் தாக்கத்திற்கு ஒரு கம்மி பண்ணும், நம்மளை அந்த இடத்துல அந்த மாதிரி பாதிப்புகள்லேருந்து வெளியில் தள்ளும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை. இது முழுக்க என்னுடைய தனிப்பட்ட ஆய்வு, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குது அல்லது முரண்பாடான கேள்விகள் இருக்குது, நம்ம வந்து ஆய்வு தான் பண்ணுறோம், ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. எதனாலும் உங்களோட கருத்துக்களாக பதிவு பண்ணுங்கள். அடிப்படை ஜோதிடம் தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் ஜோதிடம், நாடி ஜோதிடம், பிரசன்ன ஜோதிடம், பிருகுநந்தி நாடி ஜோதிடம் வந்து வகுப்பாக எடுத்துகிட்டு வர்றோம். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் தெரிந்து கொள்ள விரும்பக்கூடிய நபர்களும் கூட நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகம் பார்க்கலாம். நன்றி. மேலும் ஒரு சுவாரஸ்யமான தகவலில் நல்ல தகவலோடு நம்ம மீண்டும் இணைவோம். இறைபக்தி டிவியோடு எப்பவும் இணைந்திருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.